என்ன நான் தான் பண்ணேன், நான் தான் பண்ணேன், நான் தான் பண்ணேன், நான் தான் பண்ணேன், இதை டம்பட்டம் அடிச்சுமா. ஏன் அது இயற்கை. இயற்கையாக செய்யக்கூடிய கர்மாக்களை யார் பண்ணுறோனோ அது வரைக்கும் அகங்காரங்கள் போகாது, அந்த பலம் போகாது, பாவ புண்ணியம் போகாது, எல்லாத்தையும் பார்த்து அவன் அனுப்பிச்சு தான் ஆகணும். இதே ஞானத்தை ஒருத்தன் அடைஞ்சாச்சுன்னா, ஆத்மஸ்வரூபத்தை ஒருத்தன் அடைஞ்சிட்டான்னா, அவனு இதே கர்மாக்களை பண்ணினாலும் அவனுக்கு எந்த விதமான பாவ புண்ணியமும் நேராது, சுகதுக்கமும் வராது, ஒன்றும் ஒட்டவே ஒட்டாது. தத்துவ வித்துன்னு என்ன அர்த்தம்? தத்துவத்தை அறிந்து கொள்ளவன். தத்து ஆத்மா, வித்து அதை அறிஞ்சு கொள்கிறவன், தத்துவ வித்து. தத்துவவித்து மகாபாகோ, பெரிய கை உள்ளவனாக இருக்கியே, ரெண்டு கை நீட்டுன்னு இருக்கியே. குணகர்ம விபாகயோகோ, குணம்னா தத்துவஸ்தமோ குணம், கர்மான்னா நித்தியம் நைமித்திகம், பாபம் புண்ணியம் புண்ணியம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிண்டு குணா குணேஷு வர்த்தந்தே இது மத்வான சச்சதே. பிரகிருத்தியாக நம்ம செய்யக்கூடிய எந்த காரியம் இருந்தாலும், இயற்கையாக செய்யக்கூடிய எந்த காரியமாக இருந்தாலும் அந்த காரியங்கள்லாம் இயற்கையினுடைய பலனாக சுகதுக்கங்கள் வரும், சத்துவரஸ்தம குணங்களால் பலங்கள் வரும், நம்மளை ஒன்றுக்கும் தொடர்பு கொள்ளாது. அந்த எண்ணத்தோட குணா குணேஷு வர்த்தந்தே, சத்வரஸ்தம குணங்கள் அந்த அது மூலம் செய்யக்கூடிய பலங்கள்லாம் காரியங்கள்லாம் அதுக்குள்ள பலத்தை அப்படியே சேர்ந்து விட்ரும். நம்ம அதெல்லாம் அதீதமாக இருக்கும். எல்லா கர்மாக்களையும் பண்ணாலும் பகவத் அர்ப்பணம் பண்ணியாச்சுன்னா நமக்கு எந்த குணமும் வராது, சத்துவம் வராது, ரஜசும் வராது, தமசும் வராது, அதனுடைய பல துக்கங்களும் நமக்கு ஒன்றுமே வரவும் வராது.